ஆதண்டார் கோயில் குதிரை, கண்மணி குணசேகரன். ஆதண்டார் கோயில் குதிரை. ஒரு கண்ணுக்குட்டி கூட வாங்கி கட்ட வக்கு இல்லாதவன் கட்டுத்தெருவில் குதிரை ஒன்று கட்டி கிடந்தால் யார்தான் ஆச்சரியமாய் பார்க்க மாட்டார்கள்? அதோடு ரோட்டு மார்க்கம் வேறு. போற வர்ற சனங்கையெல்லாம் கட்டுத்தெருவில் மாடு மாதிரி கட்டி கிடக்கும் அந்த குதிரையையும் அந்த வீட்டுக்கார சனங்களையும் மாறி மாறி பார்த்து கொண்டே போகிறார்கள். விபரம் தெரிந்த சனங்க மட்டும் குதிரை நிற்கிற நிலைமையையும் சுப்பிரமணியனுக்கு வரப்போற கொடுமையையும் மனசுக்குள்ளவே முனறிக்கொண்டு போகிறார்கள். பாவமாய் அந்த குதிரையும் போற வர்ற சனங்களை வெறிக்க பார்க்கும். தொடப்பக்கட்டையை தலைகீழாய் தொங்கவிட்ட மாதிரி அந்த வால் வரப்பில் நன்றாய் வளர்ந்து அங்காண்டையும் இங்காண்டையுமாக வளைந்து சாய்ந்து கிடக்கிற அருவம்பில்லு மாதிரி அந்த பிடரி மயிர், அப்புறம் அந்த சப்பி போன மூக்கு குலுக்கி அசைத்து கொண்டு நிற்பது பரிதாபம்தான். என்ன செண்டிப்பா சுத்திக்கிட்டு நின்ன குதிரை இன்னைக்கு ஒரு மொளக்குச்சியில் சுருண்டு கிடக்கு. நீ வேணும்னா பாரு, சுப்பிரமணியன ஐயனாரு சும்மா விடமாட்டாரு. போயும் போயும் ஐயனார் மேலேயே கைய வச்சிட்டான் சுப்பிரமணியன். இன்னும் 2-3 நாளையில கைய மடக்குதோ காலை மடக்குதோ யாரு கண்டா? ஆமா, ஐயனார் கிடக்குது போயேன், எதுக்கு அங்க இங்கன்னு போற? நம்ம ஊர் ஐயனார் எடுத்துக்க, எனுமா இருந்தவரு இன்னைய நிலைமைய பாத்தியா? சுப்பிரமணியனையும் அந்த குதிரையையும் பல்லு மேல் நாக்கை போட்டு பேசுகிற சனங்கள் அங்க பேசி இங்க பேசி கடைசியாய் உள்ளூர் ஐயனார் கோயில் பற்றி வந்துவிடும் பெருமூச்சு விட்டு கொண்டே அந்த காலத்தில் ஐயனார் இருந்த சிறப்பையும் திருவிழா நடந்த பெருமையையும் நினைத்து ஆறுதல் அடையும் மனசு. அப்போதெல்லாம் ஐயனார் கோவில் திருவிழா அக்னிமிதி அவ்வளவு சிறப்பாய் நடக்குமாம். கூத்தும் பாட்டும் தெருவு சிரிக்குமாம். இவ்வளவு சிறப்பாய் இருக்கிற ஐயனாருக்கு ஒரு நல்ல கோயில் கட்ட வேண்டும் என்று ஆரம்பித்ததில்தான் சிக்கல். கோயில் மண் சுவரை இடித்து சாமியை தூக்கி மரத்தடியில் வைத்தார்கள். மரம், ரீஃபர், ஓடு எல்லாவற்றையும் ஏரி மோட்டில் அடுக்கினார்கள். ஆளாளுக்கு வரி போட்டார்கள். சாமி குத்தம் வந்துவிடும் என்று வரியும் தந்தார்கள். ஆனால் கோயில் கட்டுகிற வழியைத்தான் காணவில்லை. எவன் அள்ளி போட்டான் என்று தெரியவில்லை. கோயில் வேலையை முன்ன நின்று செய்யறவனை கோயில் கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஐயனார் அடிச்சிடும். கிணத்தில் போட்ட கல்லாய் ஆகி போனது கோயில் வேலை. வசூல் செய்து வைத்திருந்த பெரிய புள்ளிகள் பணத்தில் சொந்த செலவு பார்த்து கொண்டார்கள். அண்டா குண்டா அடகு வைத்து பணம் கொடுத்தவர்கள் மட்டும் எப்போதாவது தண்ணி அடித்து போதை மெஞ்சுகிற போது, எங்கடா அந்த பணம், எடுத்தாடா அந்த வரிகோல் நோட்டை, என்னடா ஆச்சு ஐயனாரு என்று உளறுவதோடு சரி.
மரத்தடி வேரில் செல் பிடித்தும் மண்ணில் மக்கியும் சுயம் இழந்து கொண்டிருக்கிறார் ஐயனார் இன்னமும். முளைக்குச்சியில் கட்டியிருந்த குதிரையால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. முழ கயிற்றால் தான் கட்டியிருந்தது. தலையை சல்லீசாய் திருப்ப முடியவில்லை. மேல குந்தி உறிஞ்சி குடிக்கிற குருட்டு ஈயை மட்டும் வாலால் விசிறி ஓட்டி கொண்டிருந்தது. கால் உதறி கை உதறி கட்டாக்காலி மாடு மாதிரி ஊர் உலகமெல்லாம் சுற்றி கொண்டு நின்றது. இப்படி முழக்கயிற்றில் சான் குச்சியில் முடங்கி போட்ட சாணி மேலையும் விட்ட மூத்திரத்து மேலையும் மிதித்து குழப்பி கொண்டு நிற்பதை அது கனவில் கூட நினைத்து பார்த்திருக்காது. வீட்டுக்குள் இருந்து சுப்பிரமணியன் மகன் வேல்மணி வெளியில் வந்தான். சூத்து ஒட்டி சூனாம் வவுறு அவனுக்கு. கால் சட்டையை அண்ணா கயிற்றில் சுருட்டியபடி குதிரை கிட்ட வந்தான். அவனுக்கு பெருமை தாங்கவில்லை. அவன் வீட்டு முன்பு குதிரை கட்டி கிடப்பதும் போற வர்ற சனங்கள் திரும்பி திரும்பி பார்ப்பதும் அவனுக்கு அந்த ஆசை வந்துவிட்டது. நம்ம அப்பா மாதிரி நாமளும் இந்த குதிரை மேல ஏறி ராசா மாதிரி தெரு தெருவா சுத்தி வரணும். அதுவும் அந்த செம்புலங்க பையன் வீட்டு முன்னால குதிரையில இருந்தபடி ஒரு ராசா பார்வை பார்க்கணும். அப்பதான் நாளை பின்ன நம்ம கிட்ட இடைஞ்சலுக்கு வரமாட்டான். வக்கால வழி மோவன் நேத்து ஊர் ஏரியில குளிக்கிறப்ப ஊத்தா போட்டுட்டான். கிட்டத்தட்ட வந்தான். எட்டத்தை நின்று எட்டி லேசாய் ஆர்வமாய் தொட்டான். பட்டென்று குதிரை துள்ளியது. இவனுக்கு திடுக்கென்று தூக்கி போட்டுவிட்டது. இன்னும் கொஞ்சம்தான் எட்டி காலை மிதிப்பதற்கு. எரிச்சல் வந்துவிட்டது. எடுத்தான் கீழே கிடந்த ஒரு முந்திரி குச்சியை. வளைய வளையமாய் இழுத்தான். அடி தாங்காமல் குதிரை அங்காண்டையும் இங்காண்டையுமாய் துள்ளியது. ஒக்கால ஒழி குதிரை எப்ப உக்காந்தா ஒன்றும் செய்ய மாட்டேங்கிற, நான் தொட்டதும் துள்ளி உழறியா? வா வா, நானா இனி உனக்கு புல்லு புடுங்கியாந்து போடுவேன். கிடக்குது பாரு குப்பை, இதுதான் உனக்கு தீனி, அள்ளி போடுறேன், மொன்னுக்கிட்டு நில்லு. அவன் சொன்ன மாதிரியே அள்ளி போட்ட குப்பை சருகில் மோந்து மோந்து பார்த்து ஒரு சருவை இழுத்து கொறித்தது. சருகு நுனியில் தொங்கிக் கொண்டிருந்த சாணி துண்டு ஒன்று வாயில் மாட்டியதும் உள்ளே போனதையும் சேர்த்து வெளியில் கக்கியது. தின்னு தின்னு, என்னைக்கு என்னை தூக்கிட்டு போறியோ அன்னைக்கு தான் உனக்கு நான் புல்லு புடிங்காந்து போடுவேன். கெட, சாயந்தரம் எப்போ வருவான், ஏறி உக்காந்துக்கிட்டு உன் பட்டைய கைட்டுவான். அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே ரோட்டில் போன ராமசாமி கிழவன் கேட்டான், என்னடா அண்டா கொல்ல ஐயனாரு குதிரையை புடிச்சு கட்டி வச்சிருக்கீங்க? நீயும் உன் அப்பனும் சாதி புள்ளைவோ மாதிரி குதிரை மேல சாமானை ஏத்திக்கிட்டு ஈயம் பூச ஊர் ஊரா போக போறீங்களா? செய்யுங்க செய்யுங்க, அந்த ஐயனார் பார்த்ததுன்னா ஊர் ஊரா அனுப்பிடும். இப்பவும் ஆண்டா கொல்லை என்றால் சனங்களுக்கு அந்த ஐயனார்தான் ஞாபகத்துக்கு வரும். 10 ஊருக்கு 10 ஊரு பேர் போன கோயில் சாமி. இத்தனைக்கும் அந்த ஐயனார் படுகோபக்காரன். பொம்பளை சனம் அது இதுன்னு அப்போதெல்லாம் கிட்ட நெருங்க முடியாது. இன்றைக்கும் சண்டை சச்சரவு பொருள் ஏதாவது காணவில்லை என்றால் சீட்டு எழுதி கட்ட இந்த ஐயனார் தான் சனங்களுக்கு. ஆதண்டார் கோயில்தான் பேர், கூப்பிடுவதுதான் ஆண்டா கொல்லை. இப்பவும் அந்த ஊர் இருக்கிறது, கோயில் இருக்கிறது, சாமி இருக்கிறது. முன்னைய மாதிரி அந்த மகிமையில் தான் கொஞ்சம் குறைச்சல். நெய்வேலிக்காரன் தோட்டந்துறவு கொள்ளைக்காடு எல்லாவற்றையும் எடுத்து விட்டான். ஊரை முழுதா எடுக்காமல் பேருக்கு கொஞ்சம் விட்டு விட்டான். கையை காலை இழந்த மாதிரி சனங்கள் ஓடையில் ஓடுகிற கறி தண்ணியை வடிகட்டி கரித்தூளை சேர்த்து விற்பதும், டின் போட்டு கறி தண்ணியை இறைத்து காய்கறி பயிர் வச்சு திடீர் குப்பம் சந்தையில் கூறு கட்டி விற்பதுமாய் பொழுது போகிறது. நெய்வேலிக்காரன் நெருங்காத வரையில் ஐயனாருக்கு முப்பூசை படையல்தான். பம்பை சத்தத்தை வைத்து நம்பி போகலாம். வயிறார எலும்பு ரசம் கிடைக்கும். இப்போதெல்லாம் ஐயனாரை கவனிப்பதற்கு ஆளே கிடையாது. குந்தி இருக்கிற குடிசையையும் புடுங்கிக்கிட்டு போடா என்றால் சூத்து மண்ணை தட்டிவிட்டு வந்துவிட வேண்டிய நிலையில் சாமியை எவன் கண்டான், பூதத்தை எவன் கண்டான்? ஐயனாருக்கும் இந்த நிலைமைதான். நெய்வேலிக்காரன் நிலமெல்லாம் எடுப்பதற்கு முன் 4-5 வருடங்களுக்கு முன்புதான் இந்த குதிரை அந்த ஐயனார் கோயிலுக்கு வந்திருந்தது. யாராவது நேர்ந்து கொண்டு வந்து விட்டார்களோ, திரியனாய் வந்ததோ கோயிலிலேயே நிற்கும். அக்கம் பக்கத்து கொல்லையில் மேய்ந்துவிட்டு குட்டை தண்ணியை குடித்துவிட்டு கோயில் மரநிழலுக்கு வந்துவிடும். சனங்களும் எப்படி வந்தது, எதற்கு என்று கேள்விகளுக்குள் நுழையவில்லை. இது சாமி குதிரை, ஐயனார் குதிரை, பயபக்தியாய் கும்பிடும். குதிரை என்றால் வாட்ட சாட்டமான குதிரை. தீனிக்கா பஞ்சம், எந்த கொல்லையில் வேண்டுமென்றாலும் மேய்ந்து கொள்ள வேண்டியதுதான். வண்டி இழுக்கவோ சண்டைக்கோ போற எதுவும் கிடையாது. நின்று தின்ற உடம்புக்கு பஞ்சம் இல்லை. எந்த கொல்லையில் மேய்ந்தாலும் யாரும் விரட்ட மாட்டார்கள். சாமி குதிரை என்பதால் தீட்டு தடுக்கு உள்ள சனம் கிட்டவே நெருங்காது. அந்த குதிரையும் ஒரே கொல்லையில் மேயாது. இந்த கொல்லையில் கொஞ்சம் பில்லு, அந்த கொல்லையில் 4 கம்மம் வயிறு, அங்காண்ட கொல்லையில் 2 மல்லாட்ட செடி என்று போய்கொண்டே இருக்கும். ஆண்டா கொல்லையிலே தங்கிவிடாது. கிழக்கில் தெற்கு மேலூர், வடக்கு மேலூர், வடக்குத்து, தென்குத்து, தெற்குள் உய்யக்கொண்டாராவி, கம்மாபுரம், அரசுகுழி, ஊத்தாங்கால், மேற்க மேலக்குப்பம், முதனை, வீரட்டிக்குப்பம், மேற்கிருப்பு, மணக்கொல்லை, இருளக்குறிச்சி, வடக்கில் முத்தாண்டிக்குப்பம், மருங்கூர், காங்கிருப்பு என்று போகும். சுத்துப்பட்டுல சனம் இந்த குதிரையை கண்டுவிட்டாலே போதும். அதுவும் முன்னெல்லாம் ஊரு பக்கம் வந்ததும் நம்ம ஊருக்கு ஐயனார் எதுக்கோ வந்திருக்கார் என்று எச்சரிக்கையாய் இருக்கும். ரா நேரத்தில் தெருவு பக்கம் வயசு பொட்ட பிள்ளைகள் வரவே வராது. திண்ணையில் குந்தி கிடக்கிற கிழங்கட்டைகளுக்கு இந்த குதிரையை கண்டுவிட்டால் பேச்சுக்கு அளவே இருக்காது.
இது என்ன குதிரை? அந்த காலத்துல நாலஞ்சு குதிரைவோ ஆடு மாடுவோ மாதிரி மேயும். நெத்தியில செப்பு தகட்டுல ஆண்டா கொல்லை குதிரைன்னே எழுதியிருக்கும். ஒரு தடவை குதிரையை ஒருத்தன் கொல்லையில மேய்ஞ்சுதுன்னு அடிச்சு துரத்திட்டான். படித்தவன் மறாநாள் எந்திரிக்கவே இல்லை. அந்த காலத்துல கொல்லையில படுத்திருக்கிறப்ப பார்த்தா ஒரு நேரத்துல மானத்துல நெருப்பு பந்தம் கொளுத்திக்கிட்டு குதிரை படையில் வேட்டைக்கு ஐயனாரு போவாரு. இப்பெல்லாம் வயசாகி போச்சு, கொல்லைக்கும் காவலுக்கும் போறதில்ல, கண்ணு வேற சரியா புரியறதில்ல, அதெல்லாம் இப்ப பார்க்க முடியல. இப்படி இருக்கும் போதுதான் ஒரு 10 நாளைக்கு முன்ன இந்த ஆண்டா கொல்லை குதிரை கிழக்கில் மேற்கிருப்பு முந்திரி செடியால் அலம்பிக்கொண்டே மணக்கொல்லை வயக்காட்டில் நுழைந்து வாத்தியார் கொல்லை வரப்பு உளுத்தஞ்செடிகளை கடித்து கொண்டிருந்தது. மலையாத்தாள் கோயில் தோப்பில் முந்திரி கொட்டை பொறுக்கி கொண்டு வந்து ஏரிமேட்டில் நின்று மேற்க பார்த்த வாத்தியார் மகள் ராணிக்கு பக்கென்று போய்விட்டது. உரும வெயிலில் முந்திரி கொட்டை பொறுக்கியதில் நீலம் கவிந்திருந்த கண்ணுக்கு மேய்வது மாடு மாதிரிதான் தெரிந்தது. சாண்டை குடிச்சவன் மாடு எங்கேருந்து வந்து மேய்தோ தெரியல. அது வவுத்த அறுக்க அந்த மாட்டுக்காரன் கட்டுத்தெருவுல ஒரு மயிர் கிடக்காத பூட கத்திக்கொண்டே கிட்ட ஓடி பார்த்த ராணிக்கு உடம்பெல்லாம் திக்கென்று தூக்கி போட்டு விட்டது. மேய்வது ஆதண்டார் கோயில் குதிரை. பட்டென்று கன்னத்தில் போட்டுக்கொள்கிறாள். பயத்தில் நடுங்குகிறது. எப்பா சாமி, கவனிக்காம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடு சாமி. அது லேசாய் திரும்பி பார்த்துவிட்டு மறுபடியும் கடித்து கொண்டே நகர்ந்தது. பூவும் பிஞ்சுமாய் உளுத்தஞ்செடி. அதட்டி ஓட்டவும் பயம். கன்னத்தில் போட்டபடியே சொன்னால், இந்தா சாமி, போதும் சாமி, பூவும் பிஞ்சுமா இருக்கு, போ சாமி. வாத்தியார் கொல்லையை விட்டு வடக்கே திரும்பியது. கோபால் படையாச்சி எள்ளுக்குள் நுழைந்தது. அப்படியே சிவபிரகாசம் மிளகாய், கலியபெருமாள் படையாச்சி கொடிப்போர் என்று அலம்பிக்கொண்டே ஊருக்கு மேற்கால பக்கமாய் போய் ஊர் ஏரியில் தண்ணீர் குடித்துவிட்டு மாரியம்மன் கோயில் வடக்கால பக்கமாய் ஏறி கோட்டி விளையாடி கொண்டிருந்த பசங்களின் இரைச்சல் பிடிக்காமல் கிழக்க டீ கடை பக்கம் ஆய்ச்சலாய் போனது. டீ கடை முன்னால் சுப்பிரமணியன் தன்னை கடந்த போதையில் நின்று ஆடிக்கொண்டிருந்தான். சுப்பிரமணியன் அப்படி ஒன்றும் மோசமான ஆள் இல்லை. தண்ணி அடித்தால் மட்டும் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் என்பது தெரியாது. ஆனாலும் அடிக்கடி தண்ணி அடிப்பான். நல்ல வேலைக்காரனும் கூட. காடு வெட்டுவது, மரம் வெட்டுவது, கிணறு தூர் வாருவது, வீட்டுக்கு சுவர் வைப்பது, வைக்கப்போர் போடுவது, இது இல்லாமல் தெருக்கூத்தும் ஆடுவான். அதிகமாய் துரியோதனன் வேஷம்தான். கழுவு மரம் ஏறுகிற போது காத்தவராயனாய் மோடி எடுப்பான். எந்த வேலை செய்தாலும் தெளிவாய் செய்வான். அப்போதுதான் கிழக்க அறிவழகன் வீட்டுக்கு நெத்தி மட்ட சுவர் வைத்து முடித்துவிட்டு வந்திருந்தான். வேலை என்றால் அப்படி ஒரு வேலை. கல்லு சுவர் மாதிரி கண்ணாடி வைத்து புதைக்கலாம். ஒரு காலை மடக்கி ஊனி தொடையில் முன்பக்கமாய் சாய்ந்து கொண்டு ஒரு காலை பின்பக்கமாய் நீட்டி நெத்தி மட்ட உச்சியில் வைக்கும்போது என்னவோ மலைச்சருவில் முதலை படுத்து கிடப்பது மாதிரி தெரியும். உடம்பை தூக்கியது மாதிரி நிமிர்ந்து மரக்கத்தியால் ஓரத்தை அறுத்து கத்தியை தூக்கி நோக்கும் போது உடம்பு வேர்வைக்கும் சாயங்கால வெயிலுக்கும் நிலம் தெளிகிற நேரத்தில் வீரஞ்சாமி குதிரையில் வேட்டைக்கு போகிற மாதிரி தெரியும். சுவர் வேலை முடிந்து கடைசி நாள் என்பதால் ஒரு டீம் பேசி சாராயம் வாங்கி வந்திருந்தான். கூட வேலை செய்த எவரையும் பார்க்கவில்லை. ஒரு பெரிய தவளை செம்பில் நிறைய ஊற்றி நின்ற நிலையில் ஒரே மூச்சாய் குடித்ததுதான் குப் என்று வளைத்து கொண்டது போதை. ரோட்டில் மண் அறுத்த மரக்கத்தியோடு வந்தான். கிளம்பிவிட்டது பாட்டு, சுழல்கிறது கத்தி. தீர துரியோதன பூபதி நானே, ஆண்டவர் எல்லாம் கண்டுமே நடுங்க, தீர துரியோதன பூபதி நானே. அளவு கடந்த போதை இருந்தாலும் சுருதி பிசகாமல் வருகிறது பாட்டு. சுதி பிசகாமல் சுழல்கிறது கத்தி. ரோடே களரி ஆகிறது. தாளக்கட்டு பாட்டில் வந்ததும் தைத்தக்கா தைத்தக்கா என்று பம்பரமாய் சுற்றுகிறான். டீக்கடை முன்னால் ஒரு தாளக்கட்டில் சுற்றி அப்படியே ஒரு காலால் முட்டி போட்டு கத்தியை தூக்கி பிடித்து மேற்கே உக்கிரமாய் பார்த்தான். மேற்கே குதிரை வந்து கொண்டிருந்தது. கண்ணில் பட்டது. பட்டென்று எழுந்து குதிரை கிட்ட போனான். பூக்கடையில் குந்தி இருந்தவர்களுக்கு திக்கென்று போய்விட்டது. இவன் குடிகார பைய, அது சாமி குதிரையாச்சே, ஏதாச்சும் பண்ணிட போறான், சாமி குத்தமா போடும், ஏலே நில்லுடா நில்லுடா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே குதிரையையும் எதிர்பார்க்கவில்லை. ஓடிய வேகத்தில் நக்கென்று எகிரி நடுமுதுகில் குந்தி காலால் குதிரை உடலை பின்னிக் கொண்டான். பிடரி மயிரை ஒரு கையால் வளைத்து கெட்டிமாய் பிடித்து கொண்டான். மறு கையில் கத்தி தூக்கி வீசுவது மாதிரி பிடித்து கொண்டான். இத்தனை நாள் இல்லாமல் முதுகில் ஏறிய பாரம் எப்படி இருந்ததோ மண்மேகம் மரமேகமாய் பறக்கிறது குதிரை மேற்கில். சாயங்கால செவ்வானத்தில் இவன் ரோட்டில் மேற்கு நோக்கி போகும்போது கை கத்திக்கும் தலைப்பாவுக்கும் செங்கரும்பாய் ஐயனார் வேட்டைக்கு போகிற மாதிரியே தெரிகிறது. சனங்க எல்லாம் வாயடைத்து போய் திகைத்து நிற்கிறார்கள். கொஞ்ச நேரத்தில் பசங்கள் இரைச்சல் மேற்கே கேட்டது. வீட்டுக்குள் இருந்த சனங்க எல்லாம் வெளியே வந்து பார்க்கிறார்கள். குதிரையோடு கிழக்கில் போகிறான். என்னமோ சுப்பிரமணியனுக்கு விமோசனம் பிறந்துட்டுது, இல்லைன்னா ஐயனார் மேல கைய வச்சிருக்க மாட்டான். பாரேன் இனிமே சுப்பிரமணியன் கதைய. ஐயனாராவது சும்மா விடுறதாவது, அதுவும் போதையில கைய வச்சிருக்கான். அதது மனசுக்குள் பட்டபடி பயத்தில் சொல்லிக்கொண்டே நிற்கிறார்கள். குதிரையில் சுப்பிரமணி எகிரி எகிரி போகிறான். அவன் போக்குக்கும் கையில் கத்தியை வைத்துக்கொண்டு இழித்த இழிப்புக்கும் அரியா பசங்கள் பார்த்தால் அரண்டே போயிருக்கும். 2-3 தடவை குதிரை அங்க இங்க என்று வளைத்து அடித்ததில் சோர்ந்து போய் தானாய் கோயில் முன்பு நின்றது. ராசா மாதிரி இறங்கினான். பசங்கள் எல்லாம் ஓடி வேடிக்கை பார்த்தார்கள். அவன் இறங்கியதும் குதிரை முறைத்து பார்த்துவிட்டு நகர்ந்தது. பின்னால் வந்து அவன் பொண்டாட்டியும் பெரிய மகனும் பிடித்து கொண்டார்கள். விட்டு தள்ளுகிறான் பாட்டு. ஏண்டா கம்னேட்டி, ஒத்தா ஒன்ன எப்படா பெத்தா இந்த மாதிரி அழிச்சாட்டியம் பண்றியே. இருக்கிற சாபம் பத்தாதுன்னு ஐயனார் குதிரை மேலே ஏறி எங்களுக்கு இன்னமாடா சம்பாரிச்சு வைக்கிற? ஏண்டா வக்கால ஓழி, செவுரு வச்சுக்கிட்டு குடிக்க தானே போனேன், குடிச்சிட்டு ஒழுங்கா வந்தா என்னடா? போயும் போயும் ஐயனார் குதிரை மேலே சவாரிக்கு போறியே, உன்ன அந்த கம்யூனிட்டி முழிக்கிறத பாரண்டா. உன் மீசைய விளக்க மாத்தால அறுத்தாதான் சுத்தப்படுவ. உனக்கு வந்து வாக்கப்பட்டம் பாரு, நான் தான் நானுக்கிட்டு சாகணும். ஆத்தாலும் மகனும் பேச பேச எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் கடைசியாய் சொன்னான். அதெல்லாம் ஐயனார் என ஒன்றும் பண்ணாது. அவர் கோயிலை இடிச்சு போட்டுட்டு வரியை எடுத்து சாப்பிட்டுட்டானுவோ. 8 ஏக்கர் நிலம் இருந்தது, அதையும் ஒட்டிக்கிட்டானுவோ. அவனுவெல்லாம் ஒன்றும் செய்யாமல் என்னதான் செய்ய போறாரு? எலே, அவன் நாக்க போய் அரண்டா. இது நம்ம ஊர் ஐயனார் இல்லடா, ஆண்டா கொல்ல ஐயனாரு, துஷ்டண்டா அது. எல்லா ஐயனாரும் ஒன்று தான் தெனாவட்டாய் சொல்லிவிட்டு போனான். எங்கேயாவது கெட்டு போடா. அவன் பொண்டாட்டி ஏக்கறிந்து கொண்டே போனாள். ஊர் சனமெல்லாம் குசுகுசுவென்று பேசிக்கொள்கிறார்கள். என்னமோ வில்லங்கம் வச்சுக்கிட்டான், நீ வேணும்னா பாரு, 4-5 நாளில் கையை காலை இழுத்துடும். எலே, ஐயனார் சும்மா விடாது, எலி வலைக்குள்ளன்னு நினச்சி பாம்பு வலையில கையை விட்டுட்டான். இப்பயே உக்காந்து முடங்க ஒழுங்கான இடம் இல்லை, கொழுவு குத்த இடம் இல்லை, இதில் ஐயனார் குதிரை சவாரி பாரேன், வவுத்து தண்ணிக்கு என்ன பாடுபட போறான்னு. பொழுது போக போக சுப்பிரமணியன் பொண்டாட்டிக்கு பயமாய் போய்விட்டது. அந்த குதிரை வேறு எங்கேயும் போகாமல் அங்கேயே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. அவனுக்கு ஏதாவது ஆகிவிடும் என்று அவனை நடுவில் போட்டு அங்காண்ட பெரிய மகனும் இங்காண்ட தானுமாய் முடங்கி கொண்டார்கள். அவளுக்கு தூக்கமே வரவில்லை. போதையில் அவன் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான். வாசலில் சலங்கை சத்தம் கேட்கிற மாதிரி இருந்தது. அவளுக்கு ஒருவேளை ஐயனாராத்தான் இருக்குமோ? இவளுக்கு என்ன பயம் என்றால், ஒரு தடவை இவன் மாமியால் சொல்லியிருந்தாள், ஒரு தீட்டுக்காரி ஐயனார் குளத்தில் இறங்கி குளித்து விட்டாளாம். ராத்திரிக்கு படுத்தவள் படுத்தவள்தான். ராத்திரியில் தெருவில் சலங்கை சத்தம் கேட்டதாய் சொன்னார்களாம். விடிந்தால் பிணமாய் கிடக்கிறாளாம். வெளியில் சலங்கை சத்தம் அதிகமாய் கேட்பது மாதிரி தெரிந்தது. தலையை தூக்கி பார்த்தாள். சுப்பிரமணியன் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். சலங்கை சத்தத்துக்கு பயந்து பெரிய மகனை எழுப்பி வெளியில் சத்தம் ஏதாவது கேக்குதா என்று பார்க்கச் சொன்னாள். ஒன்னும் கேட்கல என்று திரும்பவும் படுத்து கொண்டான். ராத்திரி பூராவும் தூக்கமே இல்லை அவளுக்கு. விடிந்து அக்கம் பக்கத்தில் விசாரித்தாள். தெருவில் சலங்கை சத்தம் கேட்டதாய் சொன்னார்கள். உள்ளுக்குள் சொல்லி கொண்டார்கள், இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் 2-3 நாளையில குறிய காட்டிடும். அவன் பொண்டாட்டி தான் அடித்து கொண்டு கிடந்தாள். அவன் அலட்டி கொள்ளவே இல்லை. மறுநாள் சாயந்திரமும் குடித்துவிட்டு வந்தான். வழியில் இவனுக்காகவே காத்து கொண்டு நிற்பது மாதிரி அது நின்றது.
ஏறி குந்தினான். கத்தியை சுழற்றி கொண்டு போனான். 2-3 நாளையில் 2 வீட்டுக்கு சுவர் வைக்க அச்சாரம் வந்தது. ஒரு கிணத்துக்கு தூர் வாருகிற வேலை வந்தது. கையில் நிறைய காசு முன்னைய விட புரண்டது. நிறைய குடித்தான். குடித்துவிட்டு வந்து குதிரையில் சவாரி போனான். அந்த குதிரையும் என்னவோ எட்ட போகவே இல்லை. இவன் வீட்டையே சுற்றி சுற்றி வந்தது. என்ன நினைத்தானோ ஒரு உச்ச போதையில பிடித்து வந்து வீட்டுக்கு முன்னால ஒரு முளைக்குச்சி அடித்து கட்டி வைத்தான். சின்ன மகன் வேல்மணியிடம் சொல்லி பில்லு பொடி பிடுங்கி வந்து போடச் சொன்னான். எத்தனை நாளைக்குத்தான் அந்த ஐயனார் குதிரையும் அண்டி கிடக்க இடம் இல்லாமல் அலையும். ஐயனாருக்கே அங்க நெருக்கடி. எந்த நேரத்திலையும் ஊரையும் கோயிலையும் இடித்து தள்ளிவிட்டு ஓட்டை கிளப்ப நெய்வேலிக்காரன் நிற்கிறான். அதை நினைத்தோ என்னவோ சுப்பிரமணியனிடம் அடைக்கலமாகிவிட்டது. இப்போதெல்லாம் சனங்களுக்கு பயம் தெளிந்த மாதிரி இருந்தது. சின்ன பசங்க எல்லாம் குதிரையை தொட்டு பார்க்க ஆசைப்படுகிறார்கள். நிச்சயம் ஒரு நாள் சவாரி செய்து விடுவோம் என்கிற நம்பிக்கையில் வேல்மணி இருந்தான். இன்னைக்கு காலையில் கத்தாழை ஆச்சி நண்டு கிழவி கிட்ட சொன்னது, என்னான்னு தெரியல, என்னன்னு தெரியல அத்தை, இத்தனி நாள் இல்லாம நேத்து ராத்திரி சுப்பிரமணியன் குதிரையில கனவுல வந்தான். வெற்றிலை பாக்கை துப்பி விட்டு கிழவி சொன்னது, சுப்பிரமணியன் குதிரையில் வந்தானா? அது அப்பன்னா ஐயனார் தான். என்னமோ குறை இருக்கு. நீங்க தான் இந்த வருஷம் கருநாளுக்கு கூட கற்பூரம் கொளுத்த விட வரலையே, அந்த குறையாத்தான் இருக்கும். நான் சொன்னேன்னு கலியபெருமா கிட்ட சொல்லி ஒரு சேவா கோழி அறுத்து காவை கொடுத்துட்டு வர சொல்லு நம்ம ஐயனாருக்கு.